ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. கண்ணன் கீதைத் தமிழ் அத்யாயம் பதிமூன்று. க்ஷேத்ர க்ஷேத்ரக்ஞ்ய விபாக யோகம். இயற்கையும் அனுபவிப்பவனும் உணர்வும். அறியுமாவல் கொண்டுமே பார்த்தன் மேலும் கூறினான், இயற்கை தன்னை துய்ப்பவன் களம் களத்தை அறிபவன் ஞானம் மற்றும் அதனின் முடிவு பற்றி அறிய விழைகிறேன். மனித உடல் களமடா, அதனை அறிந்த எவனுமே களத்தை அறிந்த ஒருவனாம் என்று கண்ணன் கூறினான். அனைத்து உடலின் உள்ளிலும் அறியும் ஒருவன் நானடா, உடலின் உரிமையாளனை மற்றும் உடலை நன்குற புரிந்து கொள்வதென்பது ஞானமென்றே ஆகுது. அறிந்து கொள் நீ பாரதா குந்தி மைந்த சோதரா. செயல் நடக்கும் செயற்களம் அதனில் தோன்றும் அமர்க்களம் அதனை அறியும் பிறவியும் அவனின் உயர்ந்த கியாதியும் என்னவென்று சுருக்கமாய் சொல்லுவேன் கேள் பாரதா. இவைகள் பற்றி அறிவினை சிறந்த முனி புங்கவர் வேத நூல்கள் மூலமாய் விவரம் செய்து உள்ளனர். மூலம் மற்றும் விளைவினை ஆய்வு செய்து உள்ளனர். ஐந்து பெரும் மூலங்கள் அகங்காரம் அறிவு ஐம்புலன் விஷயம் மற்றும் தோன்றிடா தன்மையான விஷயமும் பத்து புலன் மனத்துடன் விருப்பு வெறுப்பு இன்பமும் துன்பம் மற்றும் நம்பிக்கை மொத்த உயிர் அறிகுறி இவைகளெல்லாம் செயற்களம் மற்றும் அதனின் விளைவுமே. அடக்கம் கர்வமின்மையும் அஹிம்சை பொறுமை எளிமையும் ஆன்ம குருவின் அணுக்கமும் தூய்மை புலனில் துறவுடன் பொய்யகங்காரமின்மையும் பிறப்பு இறப்பு மூப்புடன் பிணியின் தன்மை உணரலும் மனைவி மைந்தர் இல்லமும் பிறரைச் சார்ந்த நினைவையும் துறந்து இன்பத் துன்பத்தை சமதையாக எண்ணியே என்னில் பக்தி பூண்டுமே தனிமை தன்னை நாடியே ஆன்ம உணர்வை ஏற்றுமே பரமதத்துவ ஆய்வுடன் இருத்தல் ஞானம் என்கிறேன். இவற்றின் எதிரி ஞானமற்ற அஞ்ஞானமே அறிந்திடு. எதனை அறிதல் உசிதமோ எதனில் நித்தியம் இருக்குமோ அதனைச் சொல்வேன் பார்த்தனே கேளு தர்ம அனுஜனே. எனக்கு பணிந்து இருப்பது துவக்கம் என்பதற்றது. பிரம்மம் என்றும் ஆன்மம் என்றும் ஜடத்தை கடந்து நிற்பது. எதிலும் நிறைந்து இருப்பவர் கரமும் தாளும் கண்ணும் முகமும் எங்குமாக இருப்பவர் எதையும் பார்க்கும் திறத்தவர். எதையும் கடந்த ஓசையாய் எதையும் கேட்டு இருக்கிறார். அவரே பிரம்மம் என்கிறார், பரம ஆன்மம் ஆகிறார். புலனின் மூல காரணர் புலனில்லாத பூரணர். உயிரை காத்து நிற்பவர் எதையும் துறந்து கடப்பவர். மாய ஜடத்தில் பிறந்த உலகின் குணங்கள் தனக்கு தூய இறைவனாகிறார். பாயும் மனத்தில் ஆதராய் பாயும் மனதிலாதராய்.
கிடந்தசைந்திருப்பவர் அனைத்து நுள்ளுமேயவர். ஜடப்புலனின் வலிமையினால் காண ஒண்ணா அறிய ஒண்ணா ஒருத்தராக இருப்பவர் இறைவன் என்னும் பெயரவர். தொலைவில் அவர் இருப்பினும் அருகிருக்கும் அருளவர். பிரிந்திருக்குமாறு தோற்றம் கொண்டிருப்பராயினும் பிரிவு என்று ஒன்றிலாது சேர்ந்து சேர்ந்து இருக்கும் ஆண்டவர். உயிர்கள் தன்னை படைத்து காத்து முடிவில் அதனை முடித்து வைக்கும் முடிவிலாத முடிபவர் புரிந்து கொள்ள அரியவர். ஜொலித்திருக்கும் ஒளியவர் அதற்கும் மூலமே அவர். இருண்ட ஜடத்தை கடந்தவர் எளிதில் தோன்றா படியவர். ஞானமாக இருக்கும் அவரே ஞானக்கருவும் ஆகிறார். ஞான இலக்குமாக அவர் இதயமர்ந்திருக்கிறார். இவ்வாறாக சுருக்கமாய் களமும் மற்றும் ஞானமும் அறியத்தக்க விஷயமும் என்னால் சொல்லப்பட்டன. இவற்றின் உண்மை தன்னை நீ உணரு நன்கு அர்ஜுனா. எனது பக்தர் மட்டுமே என்னை அடைவர் அறிந்திடு. ஜட இயற்கை மற்றும் அதனில் வாழும் உயிர்கள் யாவையும் ஆதியற்ற தானவாம். இதனை நன்கு புரிந்திட வேண்டும் வேண்டும் வேண்டுமாம். வாழும் உயிரின் மாற்றங்கள் ஜடப்பொருளின் தன்மைகள் ஆனையாவும் இயற்கையின் உற்பத்தியால் விளைந்ததே. ஜடச் செயல்கள் விளைவுகள் ஆனவற்றின் காரணம் இயற்கை என்றே ஆகுது. எனினும் உலகில் பல்வித இன்ப துன்பம் யாவுக்கும் வாழுகின்ற உயிர்களே காரணமாயாகுது, வேறெதுவும் அல்லது. உலக உயிர்கள் யாவும் முக்குணங்கள் தன்னை கொண்டுமே வாழ்ந்திருக்கலாவென வழி நடந்து செல்வன. இயற்கை தன்னின் தொடர்பினால் இப்படியாயின இவ்வழியில் இவைகளும் இன்ப துன்பம் அடைவன. உடலின் உள்ளுரைபவர் தெய்வத்தன்மை உடையவர். அவர்தான் இறைவன் என்பவர். அவரே ஒவ்வொரு உயிரினுக்கும் பரம உரிமை கொண்டவர். அவற்றைக் கணமும் திறமையாய் கண்காணிக்கும் தலையவர் பரமனென்னும் பெயரவர். ஜட இயற்கை அதன் குணம், உயிர்வாழி அதன் குணம். இடை விளைவு யாவையும் அறியும் ஒருவன் சீக்கிரம் முக்தி அடைதல் நிச்சயம். அந்த ஞானம் வந்தவன் எந்த நிலையின் ஆயினும் மீண்டும் பிறப்பு அற்றவன். பரம தத்துவ இறைவனை அரிய வெகு அரியதான அறிவின் அறிவு இறைவனை அடைய மார்க்கம் பலவுமாம். ஞானம் கொண்டு ஞானம் கண்டு அவனைக் கண்டு அடையலாம். அவனைக் காண பலனை விட்டு அன்பு சேவை செய்யலாம். ஆன்ம மார்க்கம் தன்னில் ஞானம் அற்றிருக்கும் ஒரு சிலர் ஞானியான ஒரு குரு இறைவனான சத்குரு சொன்ன வார்த்தை கேட்டு பக்தி சேவை தன்னை செய்யுவர். தனது சிரத்தை ஒன்றினாலே சிரத்தில் ஒளியை காணுவர். ஆடும் பொருளும் ஆடிடா ஜடமுமான விஷயமும் களமும் களத்தை அறிந்தவன் சேர்ந்த கலவை ஆகுமே. அனைத்து உயிரின் ஜீவனை தொடரும் பரமன் ஒன்றென கண்டு மற்றும் ஆத்துமம் அழிவதில்லை என்றுமே உணருகின்ற ஒருவனே ஞானி என்று ஆகிறான். பிறரிலிருந்து பிறரிலிருந்து தனிக்கும் அவனே காண்பவனும் ஆகிறான்.
உலகிலுள்ள ஒவ்வொரு உயிரினுள்ளும் பரமனை காணும் ஒருவன் சீக்கிரம் இலக்கை அடைதல் நிச்சயம். பஞ்சபூதம் ஆனதான உடலே செயலைச் செய்யுது, துஞ்சுகின்ற ஆன்மம் வெறும் சாட்சியாய்த்தான் நிற்குது என்ற உண்மை காணும் ஞானி மட்டும் காணல் செய்கிறான். ஜட உடலின் பன்மையை கடந்து யாவும் ஒருமையே என்ற நிலைமை வந்திட பரவுணர்வு வந்திடும். அந்த உணர்வு வந்ததும் பரந்த பிரபஞ்சம் தன்னிலே இங்ஙனமாய் நிலையுடன் பிறவும் இருக்கக் காண்கிறான். நித்தியத்தின் உணர்வினை கண்ட ஒருவன் ஆத்துமா தெய்வம் என்றே ஒளிருது, நித்தியமாய் அருளுது. ஜட இயற்கை தன்னையே கடந்திருக்கும்படியது ஜடத்தின் தொடர்பு இருப்பினும் அதனைக் கடந்து நிற்குது. எங்கும் நிறைந்திருப்பினும் ஆ காயத்திலும் கலந்திடா இருக்கும் அதனைப் போலவே உடலில் உரை ஆன்மமும் உடலினின்று பிரிந்து நல் சாட்சியாக நிற்குது. அதனைக் கலந்து திரிந்திடாதிருந்து தனித்து ஒளிருது. ஒரே ஒரு சூரியன் ஜெகம் முழுதும் ஜொலிக்கிறான், ஒன்றெனினும் ஆத்மா உடல் முழுதும் ஜொலிக்கிறான். உடலின் அதனின் தலைவனின் தன்மை அறிந்து உணர்பவன் பிறவித்தலையை கடப்பது எளிதெனவே காண்கிறான். பரமனடி என்று கூறும் பரமபதத்தை இலக்கென கொண்டு அவனும் அடைகிறான், பரமனென்றே ஆகிறான். இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் அத்தியாயம் பதிமூன்று நிறைவு பெறுகிறது. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.